அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் ரொம்ப நன்றி. பார்க்குற மக்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் லைவில் வந்து உங்களுக்கு நான் மொழிபெயர்க்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்யா அத்தியாயம் அல் பகரா, வசனம் நூற்றி முப்பத்தி ஐந்து. யூத கிறிஸ்தவர்களாகிய அவர்கள் விசுவாசிகளிடம், நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள், நேர்வழி அடைவீர்கள் என கூறுகிறார்கள். அதற்கு அவ்வாறன்று, இப்ராஹிமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம். நேரான வழியை சார்ந்தவரான அவர் உங்களைப் போல் இணை வைப்பவர்களில் இருந்தவரல்லர் என்று நபியே நீர் கூறுவீராக. வசனம் நூற்றி முப்பத்தி ஆறு. அல்லாஹுவையும் எங்கள்பால் இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இவர்களுடைய சந்ததிகள் ஆகியோரின்பால் இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்றைய நபிமார்களுக்கு அவர்கள் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்களிலிருந்து எவர் எவருக்குமிடையில் நாம் பிரித்து வேறுபாடு காட்ட மாட்டோம். இன்னும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படிகின்றவர்கள் என விசுவாசம் கொண்டோரே நீங்கள் கூறுங்கள். நூற்றி முப்பத்தி ஏழு வசனம். ஆகவே விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் எதை விசுவாசம் கொண்டீர்களோ அது போன்றதை அவர்களும் விசுவாசம் கொண்டு விட்டால் திட்டமாக அவர்கள் நேர்வழியை அடைந்து விடுவார்கள். இன்னும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் பிளவில்தான் இருக்கின்றனர் இருக்கின் இருக்கின்றனர். அவர்களை பற்றி உங்களுக்கு பயம் வேண்டாம். அல்லாஹ் போதுமானவன். மேலும் அவன் அவன் அவர்களின் சூழ்ச்சியான சொற்களை செவியேற்கிறவன், அவர்களின் வஞ்சகங்களை மிக்க அறிந்த அறிகிறவன். வசனம் நூற்றி முப்பத்தி எட்டு. அல்லாஹ்வின் வர்ணத்தை, அவனின் மார்க்கத்தை நீங்கள் அவசியமாக கடைபிடியுங்கள். வர்ணம் கொடுப்பதில், இதயங்களை புனிதப்படுத்துவதில் அல்லாஹ்வை விட மிக அழகானவன் யார்? அவனையே நாங்கள் வணங்குகிறவர்கள். நூற்றி முப்பத்தி ஒம்பது வசனம். நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நம்மிடம் தர்க்கி தர்க்கிக்கிறீர்களா? அவனே எங்களின் இரட்சகனும் உங்களின் இரட்சகனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. நாங்கள் இணை வைக்காது முற்றிலும் அவனுக்கே களப்பற்ற செயல்புரிபவர்கள் என்றும் கூறுவீராக. நூற்றி நூற்றி நாற்பது வசனம். அல்லது நிச்சயமாக இப்ராஹீமும் இஸ்மாயீலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் இவர்களுடைய சந்ததிகளும் யூதர்களாக யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தார்களென நீங்கள் கூறுகிறீர்களா? இதை நன்கந்தறி அது இதை நன்கு அறிந்திருப்பது நீங்களா அல்லது அல்லாஹ்வா என்று நபியே நீர் கேட்பீராக. அன்றியும் இதை பற்றி அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள தன்னிடமிருக்கும் சாட்சியத்தை மறைப்பவனை விட மிக பெரிய அநியாயக்காரன் யார்? நீங்கள் செய்பவைகளை பற்றி அல்லாஹ் பாராமுகம் பாராமுகமானவன் அல்லன். வசனம் நூற்றி நாற்பத்தி ஒன்று. மேற்கூறப்பட்ட நபிமார்களை கொண்ட அது ஒரு சமூகம். திட்டமாக அது சென்று விட்டது. அது சம்பாதித்தது அதற்கே, நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களென்று நீங்கள் கேட்கப்படவும் மாட்டீர்கள். யார் என்ன செஞ்சாலும் அவங்கள பற்றி கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதை பற்றி தான் அல்லாஹ் நம்ம மறுமையில் கேட்பான். வசனம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நபியே, முஸ்லீமாகிய அவர்கள் முன்னர் எதன் மீது இருந்த இருந்தனரோ அத்தகைய அவர்களது கிப்லாவை விட்டு அவர்களை திருப்பிவிட்டது எது என மனிதர்களில் மடமையர்கள் கூறுவர். அதற்கு நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியன. அவன் நாடியவைகளை நேரான வழியில் செலுத்துவான். வசனம் நூற்றி நாற்பத்தி மூணு. மேலும் விசுவாசிகளே, அவ்வாறே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக ஆகுவதற்காகவும் நம் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவும் நடுநிலையான சமூகத்தினராக நாம் உங்களை ஆக்கினோம். மேலும் தூதரை பின்பற்றாமல் தன் இரு குதிங்கால் புறமாகவே திரும்பி திரும்பி சென்று விடுகிறவரிலிருந்து நம் தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரி பிரித்து அறிவித்து பிரித்து அறிவித்து வருவதற் விடுவதற்காகவேயன்றி நீர் யார் என்பதை தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரித்து அறிந்து அறிந்து கொள்வதற்காகவே நீர் எந்த திசையின் மீது இருந்து வந்தீரோ அந்த கிப்லாவை நாம் மாற்றி அமைக்கவில்லை. இன்னும் அல்லாஹ் நேர்வழியில் நடக்கின்றானே. அத்தகையவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிப்லாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பளுவாக இருக்கிறது, மிக கஷ்டமாக இருக்கிறது. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் இதற்கு முன்பு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுவது தொழுது வந்த தொழுகையை ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்குபவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் மிக இரக்கம் காட்டுபவன், மிக கிருபையுடையவன். வசனம் நூற்றி நாற்பத்தி நாலு.
நபியே, உம்முடைய முகம் கிப்லா திசை மாற்றத்தை கிப்லா திசை மாற்றத்தை எதிர்பார்த்து வானத்தின்பால் திரும்புவதை நிச்சயமாக நாம் காண்கிறோம். ஆகவே நீர் எதை பொருத்துகிறீரோ அந்த கிப்லாவாகிய கஅபாவின் பக்கமாக உம்மை நிச்சயமாக நாம் திருப்புவோம். எனவே நீர் தொழும்போது மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, நீங்களும் எங்கிருப்பினும் தொழுகைக்காக அதன் பக்கமாக உங்களுடைய முகங்களை திருப்புவீர்களாக. நிச்சயமாக வேதம் கொடுக்கப்பட்டார்களே அத்தகையோர் நிச்சயமாக கஅபாவின் பக்கம் திரும்பித் தொழ வேண்டுமென்ற இது தங்கள் இறைவனிடமிருந்துள்ள உண்மைதான் என அவர்கள் அறிவார்கள். மேலும் அவர்கள் செய்வதைப் பற்றி அல்லாஹ் பாராமுகமானவன் அல்லன். வசனம் நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஆகவே நபியே, வேதம் கொடுக்கப்பட்டோருக்கு ஒவ்வொரு விதமான சான்றையும் நீர் கொண்டு வந்தாலும் அவர்கள் உம்முடைய கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள். நீரும் அவர்களுடைய கிப்லாவை பின்பற்றுபவர் அல்லர். இன்னும் வேதர்கள் வேதர்களாகிய வேதக்காரர்களாகிய அவர்களில் சிலர் மற்ற சிலரின் கிப்லாவை பின்பற்றுகிறவர் அல்லர். மேலும் உமக்கு வஹியின் மூலம் அறிவு வந்ததன் பின்னும் அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்றுவீரானால் நிச்சயமாக நீர் அப்போது அநியாயக்காரர்களில் உள்ளவராகி விடுவீர். வசனம் நூற்றி நாற்பத்தி ஆறு. நாம் எவர்களுக்கு வேதத்தை கொடுக்கின்றோமோ அத்தகையோர் தங்கள் மக்களை சந்தேகமற அறிவதை அறிவதைப் போல் அந்த மக்காவின் திசையளவில் நீர் திரும்பித் தொழுவீரென்பதையும் நீர் திரும்பித் தொழுவி தொழுவீரென்பதை அறிவார்கள். இன்னும் அவர்களிலொரு அவர்களில் ஒரு பிரிவினர் நிச்சயமாக நன்கறிந்து கொண்டே இந்த உண்மையை மறைக்கின்றனர். வசனம் நூற்றி நாற்பத்தி ஏழு. நபியே, கஅபாவின் பக்கம் திரும்பித் தொழ வேண்டும் என்பது பற்றி இந்த உண்மை உம் இறைவனிடத்திலுள்ளதாகும். ஆகவே நிச்சயமாக சந்தேகிப்பவர்களில் உள்ளவராக நீர் ஆகிவிட வேண்டாம். வசனம் நூற்றி நாற்பத்தெட்டு. விசுவாசம் கொண்டோரே, ஒவ்வொருவருக்கும் ஒரு திசையுண்டு. அவரவர் அதன் பக்கம் திரும்பு திரும்புபவராக உள்ளார் உள்ளார். ஆகவே அவைகளின் நன்மையளவற்றிற்கு நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் இதன் மூலம் உங்கள் யாவரையும் அல்லாஹ் கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஆகவே நபியே, எங்கிருந்து நீர் புறப்பட்டாலும் தொழுகையின் போல் தொழுகையின் போது புனித பள்ளியாகிய மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. இன்னும் நிச்சயமாக இதுதான் உம் இறைவனிடத்திலுள்ள உண்மையாகும். மேலும் நீங்கள் செய்பவற்றை பற்றி அல்லாஹ் பாராமுகமானவன் அல்லன். வசனம் நூற்றி ஐம்பது. நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழுகையின் போது மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, அவர்களின் அநியாயக்காரர்களைத் தவிர மற்ற மனிதர்களுக்கு உங்களிடம் எந்த தர்க்கமும் உங்களுக்கு எதிராக இல்லாதிருக்கும் பொருட்டு நீங்களும் எங்கிருந்த போதிலும் அதன் பக்கமே உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். மேலும் எனக்கே நீங்கள் பய பயப்படுங்கள். என்னுடைய அருட்கொடையை நான் உங்கள் உங்கள் மீது பூரணமாக்கி வைப்பதற்காகவும் நீங்கள் நேர் வழியினை பெறுவதற்காகவும் என்னையே பயப்படுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தது இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்தது போடுறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.